கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். கடையில் வந்து plug point ஒன்று புதுசாக அடிச்சு தரேன்னு சொல்லியிருந்தார். அந்த கடை பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் எட்ஜில் வந்து கோல்டு பீட்டிங் மாதிரி போடுற அந்த மிஷின் ஒன்று புதுசாக வாங்கியிருக்காரு அந்த கஸ்டமர். ஃபோட்டோ ஃப்ரேம் ஒர்க் பண்ணுற கடை அது. புதுசாக ஒரு கடை எடுத்திருக்கேன், புது பில்டிங் பாது. அந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஏசிக்கு plug point வச்சுருக்காங்க. நான் ac போட போகிறதில்ல அந்த கடையில். அந்த ac லைன்லேருந்து ஒரு எடுத்து ஒரு plug point ஒன்று அடிச்சு தரணும்னு அந்த கஸ்டமர் சொல்லியிருந்தார். அந்த மிஷினுக்கு, ஃப்ரேம் பண்ணுற மிஷினுக்கு. நானும் போய் பார்த்துருந்தேன். புது பில்டிங்கு, ac plug பாயிண்ட்டுக்கு 720 ஒயர் தான் எப்படியும் வச்சுருப்பாங்க. உங்கள் plug point கேட்ட இடம் பார்த்தீங்கன்னா அந்த ac பாக்ஸ்லேருந்து ஒரு 3 மீட்டர் கிட்டே வருது. அதுக்கு 720 ஒயரு, 108 ஒயரு, அந்த சுவிட்சு சாக்கெட் எல்லாமே எழுதி கொடுத்துட்டேன். கஸ்டமர் வாங்கி வந்துட்டார். நான் அந்த ஏசிக்கு வச்சுருக்க பாயிண்ட்லேருந்து கேசிங் பட்டிலாம் அடிச்சுட்டு அந்த அதுக்கான பாக்ஸு, plug பாயிண்ட்டுக்கான பாக்ஸ் வந்து 12 மாடல் பாக்ஸ் வச்சு அடிச்சுட்டு 3 சுவிட்சு 3 சாக்கெட் போடுற மாதிரி plug பாயிண்ட்லாம் செட் பண்ணியாச்சு, பாக்ஸெல்லாம் அடிச்சு. அடுத்தது இந்த புதுசாக அடிச்சிருக்க பாக்ஸ் வந்து ஒயர் எடுத்துன்னு போய் அந்த ac பாக்ஸில் கனெக்ட் பண்ணோம். அதுக்காக அந்த ac box இருக்க plug பாயிண்ட்டை பிரிச்சிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா 320 ஒயர் தான் வந்து சர்க்யூட் எடுத்துன்னு வந்துருக்காங்க. இந்த ac சாக்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2.5 ஒயர் தான் 2 எடுத்துன்னு வந்திருக்காங்க. நான் அந்த plug பாயிண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 ஸ்கொயர், அதாவது 720 ஒயர் போட்டு எடுத்து வந்து அந்த பாக்ஸ் வரைக்கும் எடுத்துன்னு வந்துட்டேன். அந்த கஸ்டமர்கிட்ட இந்த விஷயத்த சொன்னேன். எப்பவுமே ac பாக்ஸ்லாம் வந்து 720 அதாவது 4 ஸ்கொயர் ஒயர் தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த பில்டிங்கில் 2.5 எடுத்து வந்துருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அதாவது நான் அடிச்சிருக்க புது பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 3 சுவிட்சு 3 சாக்கெட் வச்சிருந்தேன் 15 ஆம்ஸில். இந்த ஒரு மிஷினு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு எதனா யூஸ் பண்ணுற மாதிரி நான் எக்ஸ்ட்ரா வச்சுருந்தேன். அந்த கஸ்டமர் வந்து இந்த மிஷின் வந்து அதிகமாக வாட்ஸ்லாம் இல்லை, இந்த 2.5 வரை போதும், அந்த பாக்ஸில் இந்த மிஷின் மட்டுமே யூஸ் பண்ணிக்கிறேன், இன்னொரு கம்ப்ரஸர்லாம் வருது, அதை வேணால் ஆப்போசிட் சைடில் நான் யூஸ் பண்ணிக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருந்தார். நானும் அந்த கஸ்டமர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு plug point மட்டும் இதில் யூஸ் பண்ணுங்கள், 3 இருக்குன்னு சொல்லி 3லையுமே ஹெவியாக அதுவும் வந்து பொருளை போட்டு யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டேன். இந்த விஷயம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இந்த plug point அடிச்சதை விட்ருங்க. அவங்க வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஏசிக்கு plug point வச்சுருக்காங்க. எப்போவுமே ஏசிக்கு இந்த மாதிரி லைன் வலிக்கும் போது வந்து 4 ஸ்கொயர் ஒயர் தான் வலிக்கணும். இப்போ இருக்க இன்வெர்டர் ac வந்து எதோ மாட்டுறாங்க, நம்ம 2.5 ஓரளவுக்கு தாங்கிடும். பழைய மாடல்லாம் ac use பண்ணும்போது ஆம்ஸ் அதிகமாக போகும். கண்டிப்பாக 720 4 ஸ்கொயர் ஒயர் தான் இருக்கணும். பில்டிங் பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. கீழே கடை மட்டும் தான் ரெடியாக இருக்குது, மேலே அவங்க வீடு கட்டிட்டு தான் இருக்காங்க. புது பில்டிங்லேயே அந்த மாதிரி இருக்குது. அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லியிருந்தேன் 720 வேணும்னா டிபிலாம் தனியாக தந்து கொடுத்துறேன் சார்னு. அந்த கஸ்டமர் வேணாம், அந்த மிஷின் மட்டும் இந்த plug point use பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு. நீங்களே எதுவும் பில்டிங்லாம் புதுசாக கட்டும்போது கான்ட்ராக்டில் ஒயரிங் கொடுத்துருந்தீங்கன்னா ac plug பாயிண்ட்டுக்கு போகிற ஒயர் 720 தான் போகணுன்றதை சொல்லிவிடுங்க. எல்லா எலக்ட்ரிஷியனும் ac plug பாயிண்ட்டுக்கு போகிற ஒயர் 720 தான் வலிப்பாங்க. ஏதோ ஒரு சில பில்டிங்கில் இந்த மாதிரிலாம் 2.5லாம் வலிச்சிடுறாங்க. உங்கள் வீட்லேயும் ஒயரிங் ஒர்க் எதுவும் நடக்கும்போது இந்த விஷயத்தெல்லாம் கவனிங்க. நாளைக்கு எதுவும் வீட்டில் ஃபால்ட் வராமல் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். கடையில் வந்து plug point ஒன்று புதுசாக அடிச்சு தரேன்னு சொல்லியிருந்தார். அந்த கடை பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் எட்ஜில் வந்து கோல்டு பீட்டிங் மாதிரி போடுற அந்த மிஷின் ஒன்று புதுசாக வாங்கியிருக்காரு அந்த கஸ்டமர். ஃபோட்டோ ஃப்ரேம் ஒர்க் பண்ணுற கடை அது. புதுசாக ஒரு கடை எடுத்திருக்கேன், புது பில்டிங் பாது. அந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஏசிக்கு plug point வச்சுருக்காங்க. நான் ac போட போகிறதில்ல அந்த கடையில். அந்த ac.